ஹலோ மக்களே, welcome to minute facts Tamil. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, மொரட்டு ஆண்டிகளின் திருட்டு சம்பவங்கள் காண தவறாதீர்கள். இவங்கெல்லாம் பார்க்க தான் மொரட்டு ஆண்டிகளா இருந்தாலும் சரியான திருட்டு ஆண்டிகளா இருக்காங்க. இவங்க பண்ண சம்பவங்கள்லாம் பார்ப்போம். அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா கடைசி வரைக்கும் பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை பிரஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் இது போல ஃபன்னியான வீடியோஸ்லாம் நீங்க அடிக்கடி பார்த்து என்ஜாய் பண்ண முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
சரி வாங்க போய் தான் பாப்போம்.
இப்போ அந்த ஆண்டி என்ன பண்ணாங்க, வந்தாங்க, ஐட்டத்தை எடுத்தாங்க, அண்டர் கிரவுண்ட்ல சொருவினாங்க, அலேக்கா அபேஸ் ஆயிட்டாங்க. Good work. ஒருவேளை அந்த ஆண்டி மாட்டிக்கிட்டா என்ன ஆயிருக்கும்?
தூக்கி காட்டுங்க, எல்லாத்துக்கும் தூக்கி தூக்கி காட்டணும். என்ன பாரு ஆனந்த் பாரு.
ஒரு சூப்பர் மார்க்கெட் வாசல்ல எண்ணெய் பாக்கெட்டை அட்டைப்பெட்டியோட வச்சிருக்காங்க. அப்ப அங்க வந்த ஒரு திருட்டு ஆண்டி சுத்தி முத்தியும் பார்த்துட்டு அட்டைப்பெட்டிய அலேக்கா தூக்கிட்டு போயிட்டாங்க.
நீங்களே சொல்லுங்க, நான் ஒண்ணு கடைக்குள்ள பொண்ணு திருடல, அட்டைப்பெட்டிய அலட்சியமா கடை வாசல்ல வச்சிருந்தாங்க, நான் அதை யூஸ் பண்ணிக்கிட்டேன். இப்ப சொல்லுங்க, என் மேல தப்பு இருக்கா?
இல்ல.
இல்லையா? நீ நல்லா தூங்கு தெய்வமே அப்படின்னு அந்த ஆயாவை சொல்லிட்டு அந்த ஆயாவோட பையன் ஆராய்ச்சி பண்ணதுல அஞ்சு பத்துன்னு தேறி இருக்கும் போல. அதான் அந்த அக்கா அழகா எடுத்து அவங்களோட அகத்துக்குள்ள ஒளிச்சு வச்சுக்கிட்டாங்க.
நீ நல்லா அசந்து தூங்குனே, நான் உனக்கு கும்பாபிஷேகம் பண்ணிடுறேன்.
ஐயோ இந்த கேங்கா, இது பயங்கரமான கேங்காச்சே. ஒரு ஹாஸ்பிட்டல் குள்ள போந்த இந்த துப்பட்டா கேங்கு அங்க இருந்த ஒரு பொண்ணு ஒரு ஆன்டி போர்வை வச்சு மறைச்சிக்க, இன்னொரு ஆன்டி அங்க இருக்கிற தண்ணி கேன்ல தண்ணி குடிக்கிற போல ஆக்டிங் பண்ணுது. அந்த நேரம் பார்த்து அவங்களோட ட்ரைனிங்ல பக்கவா ட்ரைனா இருக்கிற இந்த குட்டி திருடி என்ன பண்ணுதுன்னா, அந்த அக்காவோட ஹேண்ட்பேக்ல இருந்து பணத்தை அபேஸ் பண்ணிடுது.
என்ன பண்றாளுங்க இவளுங்க போர்வை வச்சுக்கிட்டு?
அடே ஒண்ணும் இல்லம்மா, எங்களுக்கு குளிர் ஜுரம், அதான் இந்த தண்ணி குடிச்சிட்டு போயிடுவோம். ரெடியா?
இதே போல இந்த கேங்கு இன்னொரு சூப்பர் மார்க்கெட்ல திருடலான்னு போகும்போது அங்க இருந்த அக்காக்கு ஆல்ரெடி இந்த கேங்க பத்தி தெரியும் போல. அதனால அலர்ட் ஆகிக்கிட்டு இவங்களை எப்படியாச்சும் வெளியே அனுப்பணும்னு ட்ரை பண்றாங்க. ஆனாலும் எப்படி அந்த கும்பல் இந்த அக்காவோட கண்ணுல விபூதி அடிச்சிருச்சுங்க. ஒரு அம்மாவும் தன்னோட பொண்ணும் நைட்டு கடைக்கு போயிட்டு ஜாமான் வாங்கிட்டு ரிட்டர்ன் வீட்டுக்கு வரும்போது திடீர்னு ஒரு பைப்ல குறுக்க வந்த வண்டி நிறுத்தி பொருளை எடுக்கிறான். அம்மாவும் பொண்ணும் எடுத்தாங்க பாருங்க ஓட்டம்.
Run.
அப்புறம் திடீர்னு என்ன நினைச்சாங்களோ தெரியல,
தம்பி ஜாமான் வாங்குனது போக என்கிட்ட இருபது ரூபா தான் இருக்கு.
சரி கொடுக்க, டீ குடிக்க வச்சு உதவும்.
இல்ல அவரு அந்த மாதிரி அந்த பையன் நல்ல பையன் மேடம், சும்மா சொல்லக்கூடாது.
கெஞ்ச அடிப்பான் அவ்வளவுதான்.
அமாப்கே ரெயின் கோட் ஃபேமிலி வருதுடா.
நமஸ்தே.
அண்ணே உங்க போன் போச்சு.
அது அவ்வளவுதான், டைம் முடிஞ்சது, வா.
இந்த செல்போன் கடையில ஒரு பொண்ணு பாவமா நின்னுட்டு இருக்கே, இது மூஞ்ச பார்த்தா யாரா இருந்தாலும் நம்பிடுவாங்க.
ஆ ஐயோ கேமரா. சரி அப்படியே கண்டுக்காத மாதிரி நடிப்போம்.
ஆ சொல்லுமா, என்னம்மா வேணும் உனக்கு?
அந்த போனை எடுத்து கொடுங்க அங்கிள்.
இதா? இது வந்து பதினஞ்சாயிரம் ரூபாயம்மா.
பதினஞ்சாயிரம் ரூபாயா? சரி கொடுங்க, பரவாயில்ல, காசு கொடுத்தா வாங்க போறோம்.
எனது காசு கொடுத்தா வாங்க போறோமா?
இல்ல இல்ல, காசு கொடுத்து தானே வாங்க போறோம், அதான் எடுங்கன்னு சொன்னேன். இன்னும் நிறைய எடுத்து போடுங்க அங்கிள், நிறைய எடுங்க, நாங்க எடுக்கிற வரைக்கும் எடுத்துக்கிட்டே இருங்க.
எது எடுக்கிற வரைக்குமா?
இல்ல இல்ல, வாங்குற வரைக்கும்.
தலைவாங்க சின்சியரா கணக்கு போட்டுட்டு இருக்க அந்த நேரம் பார்த்து இந்த பொண்ணு போன ஆட்டை போட்டுருச்சு.
அங்கிள் என்கிட்ட கொஞ்சம் காசு குறையுது, நான் அப்புறம் வந்து வாங்கிக்கிறேன்.
எவ்வளவுமா குறையுது?
பதினஞ்சாயிரமும் குறையுது.
ஏ இங்க பாரு, இப்பெல்லாம் நகை கடைக்கு போனா ஃபுல் ஃபோக்கஸும் அப்பா மேலேயும் என் மேலேயும் தான் இருக்கு. அதனால இந்த தடவை நீ என்ன பண்ற, நாங்க கேஷுவலா உட்காந்துருப்போம், நீ தான் ஆட்டையை போடணும், சரியா?
சரி மம்மி, நான் பாத்துக்கிறேன். இந்த ரெண்டு தோடு போதுமா?
ஏயாயோ, உன் கண்ணு முன்னாடி தான் அந்த பொண்ணு நகை எடுத்து ஒளிச்சு வைக்குது, அதை கூட பார்க்காம அப்படின்னா சின்சியரா வேலை பார்த்துட்டு இருக்க. தனக்கு விபூதி அடிக்கப்பட்டதை போதி தர்மர் இன்னும் உணரவில்லை.
எல்லாரும் என்னை ஏமாத்துறாங்க.
உயரமா இருக்கிறது எதுக்கெல்லாம் யூஸ் ஆகுதுன்னு பாருங்க. ஏவன்டா சேல்ஸ் கேர்ள் பொண்ண இவ்வளவு குட்டியா கடையில போட்டு வச்சது, அது உயரத்துக்கு தான் அதை பாத்துக்கிட்டு இருக்கு. கொஞ்சமாச்சும் மேற்பார்வை பார்த்தா தானே. அந்த ஆண்டி கீழே இருக்கிற வாட்சா பார்த்து சேல்ஸ் கேர்ளை டைவர்ட் பண்ணும்போது அங்கிள் ஒட்ட வச்சு இவங்க போல கையை விட்டு மேல இருக்கிற வாட்சை தூக்கிட்டாரு.
ஓ, நீ அப்படி வரியா?
அம்மாங்கிறவங்க தன்னோட பிள்ளைக்கு நல்ல விஷயங்களை சொல்லி தரணும். ஆனா இந்த லேடியை பாருங்க, தன்னோட சின்ன பொண்ணை கூட வச்சுக்கிட்டு வெள்ளி கடையில நகை ஆட்டை போட்டு ஒரு நல்ல முன்னுதாரணமா இருக்காங்க. கடைக்காரனை நம்ப வைக்கிறதுக்காக அவங்க கிட்ட கேஷுவலா சிரிச்சு பேசி அவனை நம்ப வச்சதும் அவன் கண்டுக்காத நேரம் ஒரு கொலுசை எடுத்து லெஃப்ட் கையில இருக்கிற அவங்க போனுக்கு கீழே மறைச்சு வச்சுக்கிறாங்க.
உங்களுக்கு யாராச்சும் விபூதி அடிச்சிருக்காங்களா?
சேச்சே, அதெல்லாம் இல்ல மேடம்.
ஓ ஓகே ஓகே.
இப்படி லாபகமா திருடுறவங்க மத்தியில பாவம் இந்த ஆண்டி காசை திருடி மாட்டிக்கிட்டாங்க.
செலவுக்கு தான் கொஞ்சம் காசு எடுத்தேன்.
இந்த கேமரா ஃபுட்டேஜ பாருங்க. இதுலயும் இந்த ஆண்டிங்க அவங்களோட கைவரிசை காட்டியிருக்காங்க. அப்படியே புடவை எடுக்கிற மாதிரி குரூப்பா வந்திருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னா இந்த பச்சை கலர் புடவை கட்டின ஆண்டியும் இவங்க குரூப் தான். அவங்க என்ன பண்றாங்கன்னா இந்த சேல்ஸ்மேனை டைவர்ட் பண்ற விதமா அங்க இருக்கிற புடவைங்களை காட்ட சொல்றாங்க அவங்களுக்கு. அந்த நேரம் பார்த்து இங்க இருக்கிற ஆண்டி புடவை எடுத்து மறைச்சிக்க, சேர்ல உட்காந்துருக்கிற ஆண்டி புடவை எடுத்து அவங்களோட அண்டர் கிரவுண்ட் வால்ட்ல சொருவிட்டாங்க.
எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு? ஐ, இந்த இருக்கு. லா லா லே லா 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 லே லா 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 லா.
இங்க கடையில பொருளை வாங்கிட்டு பில்லு போட காத்துட்டு இருக்கிற இந்த வயசான ஆண்டி கிட்ட கை வரிசையை காட்டிருக்காங்க இந்த பங்களா ஆண்டி.
மங்களாவை விடு, இங்க ஒரு பங்களாவே போகுது பாரு.
எப்படிதான் இந்த ஆண்டியோட பேக்ல இருந்து பர்ஸை எடுத்துச்சுன்னே தெரியல. ஒரு பிளேடு போட்டிருப்பாங்களோ.
ரொம்ப தேங்க்ஸ்மா, நல்லா கோஆப்ரேட் பண்ணீங்க. சரி நான் போயிட்டு வரேன்.
இந்த நிக்கிறாங்களே இந்த ஆண்டி ஜவுளி கடையில துணியை வாங்கிட்டு யாருக்கோ ஒருத்தங்களுக்கு வெயிட் பண்ற மாதிரி அந்த பில் கவுண்டர் கிட்ட வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பாத்தீங்கன்னா அங்க ஒரு ஒரு சேரிட்டிக்கு டொனேஷன் பாக்ஸ் வச்சிருக்காங்க. அதை எப்படியாச்சும் லவுட்டிட்டு போயிடும்னு அந்த ஆண்டி பிளான போட்டுருச்சு. அதுக்கப்புறம் நடந்ததை நீங்களே பாருங்க.
சூப்பர் பீஸ்ண்ணே.
அப்படின்னா செட்டோட நாட்டிருங்கடா.
சரிண்ணே, மேல கட்டிருக்காங்கண்ணே.
அட அது கொக்கி தான்டா, கரெக்டா, ஒன்னும் பிரச்சனை இல்லடா.
என்ன அப்படி திரும்பாதீங்க, பதட்டமா இருக்குல்ல. ஒரே மாதிரி எடுக்கணும், ஒரே மாதிரி.
எடுத்துட்டோம்ல.
என்னங்க நீங்க லேட்டுங்க.
அலாட்டா இருப்பான்டா இப்ப பார்.
என்னடா வீட்டுல அடிக்கடி காசு காணாம போகுதே அப்படின்னு சந்தேகம் வந்து ஒவ்வொரு ரூம்லயும் கேமரா வச்சதுக்கு அப்புறம் தான் தெரிய வந்தது அதுக்கு காரணம் அங்க வேலை செய்யற ஒரு ஆண்டி தான் அப்படின்னு. துணி துவைக்கும் போது வீட்டு ஓனரோட ட்ரெஸ்ஸை தீவிரமா சோதனை பண்றாங்க.
எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு? ஐ இந்தா இருக்கு. லா லா லே லா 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 லா. என்ன என்ன ஐட்டங்களோ டூபல் பி பிளாட்டினிலே.
இங்க ஒரு ஏடிஎம்ல கேஷ் டெபாசிட் பண்ண வந்து வர ஒரு திருட்டு பொண்ணு ஃபாலோ பண்ணிட்டே வந்திருக்கு. அவரோட பையில காசு இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு. இப்ப நீங்க பாக்குறது அந்த பொண்ணு பணத்தை அடிச்சிட்டு போனதுக்கு அப்புறம் சிசிடிவி கேமரால இவங்க பார்த்த ஃபுட்டேஜ். எவ்வளவு நேக்கா கொஞ்சம் கூட அந்த ஆளுக்கு டவுட்டே வராம கச்சிதமா பையில பிளேட போட்டு பணத்தை எடுக்குதுன்னு பாருங்க. இதை கவனிக்காம அந்த ஆளு என்னத்தையும் பேப்பர்ல படிச்சுக்கிட்டு இருக்காரு. இங்க ட்ரெயின்ல ஏற மாதிரி ஏறி நிக்கிறானே இவன் தான் திருட்டு பையன். இங்க ஒரு அங்கிள் போன் பேசிட்டு இருக்காருல படியில நின்னுகிட்டு அவரோட போன் அடிக்கிறதா அவரோட plan.
Get set boys. We'll do it. One. Shoot! Move, move, move.
இவன் என்ன குரங்க விட மோசமா தவறா?
வாங்க ஆண்டி வாங்க, என்ன வேணும் உங்களுக்கு?
ஏப்பா போட்டுக்கிற மாதிரி சட்டை கொடுப்பா.
இது உங்களுக்கா?
எனக்கு இல்லப்பா, என் பையனுக்கு. இது நல்லா இருக்கு, இதை எடுத்துக்கிறோம். ஏய் இந்த சட்டையை எடுத்து உள்ள வைடி.
ஆமா, எனக்கு ரொம்ப நாளா ஒரு டவுட், எப்படி இந்த ஆண்டிகளுக்கு மட்டும் அண்டர் கிரவுண்ட் வால்ட்ல இவங்க எடுத்து வைக்கிற பொருள்லாம் கீழே விடாமலே இருக்கு?
ஏன் திமுங்களா எப்படி?
அதான் முதல்ல நானும் யோசிக்கிறேன், ஆனா எதுவும் வரமாட்டேன்.
What bro? It's very wrong bro.
நீங்க ட்ரெயின்ல அடிக்கடி போறவங்களா இருந்தீங்கன்னா இந்த மாதிரி படிக்கட்டை நின்னுட்டு போனை யூஸ் பண்ணாதீங்க. இல்லைன்னா ஜன்னலுக்கு ஓரமாவோ இல்ல ஜன்னலுக்கு வெளியவோ போனை விட்டு நீட்டு வீடியோ எடுக்காதீங்க. அந்த மாதிரி போனீங்கன்னா உங்க போனை எப்ப வேணா புடிங்கிட்டு போயிடுவாங்க. இவரோட போனை எப்படியாச்சும் புடிங்கிறலான்னு அவங்க கிட்ட வரும்போது நல்ல வேலையா உஷாராகிட்டு போனை உள்ள இழுத்துக்கிட்டாரு.
சில்வண்டு சிக்கு சிறுத்தை சிக்காதுல.
இங்க டிப்டாப்பா மாடர்ன் ட்ரெஸ் போட்டுட்டு ஒரு ஆண்டி நிக்குதே, இதுவும் ஒரு திருட்டு ஆண்டி தான். எப்படி கேமரா இருக்குன்னு தெரிஞ்சும் செல்போன் பாக்ஸ் ஆட்டே போடுது பாருங்க.
அள்ளி சென்றால் முடிந்து.
மாடர்ன் ட்ரெஸ்ஸ பார்த்து மயங்கிறாதீங்க இளைஞர்களே.
மணி ஹெஸ்ட் டீமுக்கே டஃப் கொடுக்குற வகையில இந்த திருட்டு ஆண்டி கேங்கு கச்சிதமா பிளான போட்டு எக்ஸிக்யூட் பண்ணுவாங்க. இவங்களோட பிளானை ஏதாச்சும் ஒரு சின்ன துணி கடையா நோட் பண்ணி அங்க சேல்ஸ்மேன் பாத்தீங்கன்னா ஒன்னு ரெண்டு பேர் தான் இருப்பாங்க. ஆனா இவங்க ஒரு அஞ்சாறு பேரு கும்பலா துணி எடுக்கிற மாதிரி போய் அந்த சேல்ஸ்மேனை டைவர்ட் பண்ணி அவங்களுக்கு வேணுங்கிற ட்ரெஸ் எடுத்து அவங்களோட அண்டர் கிரவுண்ட் பிரைவேட் வால்டரை சொருகிப்பாங்க.
ஏக்கா கேமரா இருக்குக்கா.
அது இருந்தா இருந்துட்டு போட்டேன்டி, நீ தூக்கி அமுக்கு உள்ள.
என்னடி இது?
இந்த ட்ரெஸ் திருடுற ஆண்டிங்களா எடுக்கிற ட்ரெஸ்ஸை எங்க அண்டர் கிரவுண்ட்ல வைக்கிறாங்க நமக்கு டவுட் இருந்துச்சு. அப்பதான் பார்த்தா உள்ள பெரிய சாக்கு பை மாதிரி ஒரு ஸ்டோரேஜ் ஏரியாவே வச்சிருக்காங்க. அதாவது இவங்க டீசெண்டா ட்ரெஸ் பண்ணிட்டு வந்திருக்காங்களாமா, அதனால இவங்க திருடு இல்லையாமா. சோ கேஷுவலா ட்ரெஸ் எல்லாம் பாத்துட்டு இருக்காங்களாமா. கடைக்காரங்க ஏதோ வேலையா கொஞ்சம் வெளியே போனதும் இந்த ஆண்டி அதோட கைவரிசையை காட்ட ஆரம்பிச்சிருச்சு.
சரி அது இருக்கட்டும், கல்லாவோட எவ்வளவு சொன்னா? நாற்பத்தெட்டாயிரத்தி எழுபத்தஞ்சு ரூபாய் முப்பத்தஞ்சு பைசா. சரியா இருக்குடா, அண்ணன் எடுத்துக்கிட்டேன்.
இந்த வீடியோல ஆன்டிங்க பண்ண திருட்டு சம்பவங்களை பார்த்தோம். ஆண்கள் பண்ண திருட்டு சம்பவங்களை நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க, அடுத்த வீடியோவை போட்டுருவோம். சோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணுங்க. இது போல ஃபன்னான வீடியோஸ் பார்க்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு ஃபன்னான வீடியோ சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.
Thank you.